இப்ப இந்த வீடியோ மூலமா இப்ப அவங்க கேட்கறது என்ன, உங்களுக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்ப இவங்களுக்கு அந்த சாப்பாடு மாதம் மாதம் சாப்பாட்டு செலவும், அடுத்தது தம்பிக்குரிய தங்கச்சிக்குரிய படிப்பு செலவும் நம்ம கேட்டிருந்தேன், நான் கேட்டிருந்தேன். அப்ப நீங்க சொன்னீங்க செய்யறேன் அந்த உதவியை மாதம் மாதம் செய்யறேன்னு சொன்னீங்க. அப்படி செய்வீங்க தானே?
ஆமாம்.
என்ன
நான் மாசம் மாசம் அவருக்கு அனுப்பிடுவேன்.
மாசம் மாசம் எவ்வளவு அண்ணன், எவ்வளவு உங்களால முடியும், எவ்வளவு நீங்க உங்களுக்கு கொடுப்பீங்க, உதவி செய்வீங்க?
படிக்க. மாசம் மாசம் என்னால முடிஞ்சது அவைக்கு இப்ப சாப்பாட்டு செலவு 30 கொடுப்பேன் மாசம் மாசம்.
மாசம் மாசம் 30 கொடுப்பீங்களா? இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. எப்போ உங்களை வீடியோ எடுத்தேன்னா 13ஆம் தேதி நியூ இயருக்கு முதல் நாள் வந்து வீடியோ எடுத்தேன் நானே. எப்படி வீடியோ பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க உங்களுக்கு? யாரும் பார்த்து ஏதாச்சும் சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க?
ஒன்றும் சொல்லலையா?
ஒன்றும் சொல்லல. நீங்க உண்மையை தானே, என்ன உங்களோட கஷ்டத்தானே சொன்னீங்க. ஏன் அப்ப ஏன் கண்ணெல்லாம் சுதந்திரிக்கு?
நாம கஷ்டப்பட்டு தானே நாங்கள் போற சும்மா வச்சிருந்தாங்களா?
ஓ, ஏன்னா கஷ்டத்தானே சொன்னீங்க.
கஷ்டப்பட்டு தான் சொன்னோம்.
என்ன ஏன் கண் கலங்குது? வந்த நாள கண் கலங்குறீங்களா? அப்படி இல்லையா? நான் அநேகமா இப்ப திரும்ப வந்திருக்கேன்னு சொன்னா உங்களுக்கு நம்ம தெரிஞ்சிருக்கும், உதவி கிடைச்சிருக்கு, அப்ப அதான் அண்ணன் வந்திருக்காங்கன்னு நினைப்பீங்க. இப்ப உதவி கிடைச்சிருக்கு, அது கன்ஃபார்ம். அப்ப என்ன மாதிரி உதவி கிடைச்சுன்றதான் உங்களுக்கு கடும் ஆர்வமா இருக்கு. என்ன நீங்க என்ன உதவி கேட்டீங்க? சாப்பாட்டு செலவு, அடுத்தது படிப்பு செலவு. இப்ப அந்த உதவி கேட்டீங்க என்ன? இப்ப இந்த வீட்டுல யாரும் சின்ன பொண்ணு, பக்கத்து வீட்டு சின்ன பொண்ணு யாரும் இருக்காங்களா? இப்ப நான் சில பொருட்கள் வாங்கி வந்திருக்கேன், நீங்க சாப்பாட்டு பொருட்கள், அதை வந்து நம்ம இடத்த வைக்கணும். இருக்காங்களா யாராச்சும்? கூப்பிடுங்க. நம்ம ஓ யாராச்சும் கூப்பிட்டா இடத்த பொடி வைப்பானுவார். இப்ப நம்ம மற்ற விஷயங்களை பேசலாம். நான் எந்த கையால உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான சாப்பாடு பொருட்களை வாங்கி வந்திருக்கிறேன். இப்ப நான் உங்களுக்கு அதை கையில காசாவும் தந்திருக்கலாம். நான் அப்படித்தான், எனக்கு பிடிக்கும் எந்த கையால வாங்கி தந்தா அதை கொஞ்சம் நல்லா இருக்கும் தானே என்று போட்டு தான் வாங்கிட்டு வாரேன். சின்ன பொடிகள்ல இருந்து விற்பானுவல், அதுக்குள்ள இருக்கிறத எடுத்து விற்பீங்களா? அவுட்டு போட்டு வைங்களா. இப்போ அத்தியாவசியமா இப்போ வீட்டுக்கு என்ன தேவையோ, இப்போ வீட்டுக்கு அந்த பொருட்கள் என்ன தேவையோ அது வாங்கி வந்திருக்கேன். இதெல்லாம் இருக்கான்னு கேட்குறேன். இப்ப அரிசி, பருப்பு, சீனி, கோதுமை அதெல்லாம் இருக்கா? இப்ப இல்லையா? கதைங்கள இல்லை.
இல்ல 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 இல்ல.
என்ன இல்லை? நீங்க வர மாட்டீங்களா?
வா.
ஏன் ஒளியிறீங்க? நீங்க அங்கெல்லாம் பக்கம் திரும்பி திருந்தீங்க வீடியோவில், அந்த வீடியோல பார்த்துருவீங்க. ஓகே ஓகேண்ணா, நன்றி அண்ணா, நன்றி. இது வந்து உங்களுக்கு நான் வாங்கி வந்திருக்கேன் இந்த கையால. இப்ப நீங்க இப்போ உதவி கேட்டீங்க, முக்கியமா வந்து உங்களோட தங்கச்சிர படிப்பு செலவு. அடுத்தது வந்து இப்ப நீங்க வந்து இப்ப நான் உதவி செஞ்சு உதவி ஒன்று தாரேன்னு சொன்னா இப்ப நீங்க நின்றுவீங்களே, வேலைக்கு போகாம? இல்லை தானே, போவீங்க தானே? என்ன எப்படியும் சும்மா இருக்க முடியாது தானே, போகணும்.
அப்படி
போயிட்டு உங்களுக்கு ஒரு சேமிப்பு ஒன்று இருந்தாலும் என்ன சேமிப்பு ஒன்று வச்சு அதுக்கு அடுத்த கட்டமா நீங்க உங்களோட நீங்க ஆசைப்பட்டது வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நம்புறதா போனதா இப்ப சரிதானே? இப்ப நான் ஒரு அண்ணனுக்கு கோல் எடுக்கிறேன். அவர்கிட்ட நான் பேசுறதை நீங்க எல்லாம் கேளுங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் அது தெரியட்டும், அவங்களும் கேட்கட்டும். கோல் எடுத்தா தூக்குங்கன்னு சொன்னேன் நான். அவர் தூக்குவார தெரியல, அவங்க வேலையா இறங்கி வேற வேற டைம் தானே. இப்பதான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முதல்ல ஆன்லைன்ல இருந்திருக்காரு.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் அண்ணன்.
ஓ வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் வந்துட்டேன் சொன்னேன் தானே, நான் வந்து போயிட்டு அவனோட வீட்டை போயிட்டு கோல் எடுப்பேன்.
ஆ.
ஓ, அங்கதான் நிக்கிறேன். அவங்கள்ட்ட நலம் விசாரிக்கிறீங்களா? அப்ப நீங்க வீடியோல பார்த்த 4 பேரும் நிக்கிறாங்க.
இல்லை இல்லை, எனக்கு இப்போ கான்டாக்ட் அப்புறம் கதைக்கிறேன். நான் அவங்களோட வேலை நிற்கிறேன்.
அப்படியா?
Batticaloa.
இப்ப அவங்களுக்கு இப்ப தற்போதைக்கு இப்ப சாப்பாடு பொருட்களும் கையில ஒரு 30,000 கொடுக்க சொன்னீங்க. அப்ப ஓ, நான் அப்ப அதை செய்யறேன்.
ஆ.
இப்ப சாப்பாடு பொருட்கள் வாங்கி வந்திருக்கிறேன். உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பழமையா வாங்குற மாதிரி. இப்ப நான் அந்த 30,000 ரூபாய் கொடுக்குறேன்.
ஆ.
இந்தாங்க கையில பாருங்க, எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
ஆ, சரி அண்ணா.
உங்களோட பேர் என்னன்னு, நீங்க எங்க இருக்கிறீங்க? உங்களோட பேர்?
என் பேர் என்ன? கேசவன்.
கேசவன். எங்க இருக்கிறீங்க நீங்க?
நான் பிரான்ஸ்ல இருக்கிறோம்.
பிரான்ஸ்ல இருக்கிறாரு. 30,000 ரூபாய் இருக்கா? இப்ப இந்த வீடியோ மூலமா இப்ப அவங்க கேட்கறது என்ன, உங்களுக்கு வீடியோ பார்த்திருப்பீங்க.
ஆ.
இப்ப இவங்களுக்கு அந்த சாப்பாடு மாதம் மாதம் சாப்பாட்டு செலவும், அடுத்தது தம்பிக்குரிய தங்கச்சிக்குரிய படிப்பு செலவும் நம்ம கேட்டிருந்தேன், நான் கேட்டிருந்தேன். அப்ப நீங்க சொன்னீங்க செய்யறேன் அந்த உதவியை மாதம் மாதம் செய்யறேன்னு சொன்னீங்க.
ஆம் ஆமாம் ஆமாம்.
அப்படி செய்வீங்க தானே?
ஆமாம்.
என்ன
போன மாசம் மாசம் அவருக்கு அனுப்பிடுவோம்.
மாசம் மாசம் எவ்வளவு அண்ணன், எவ்வளவு உங்களால முடியும், எவ்வளவு நீங்க அவங்களுக்கு கொடுப்பீங்க, உதவி செய்வீங்க?
ஒரு பிரச்சனை இல்லை. மாசம் மாசம் வேணா என்னால முடிஞ்சது அவைக்கு இப்போ சாப்பாட்டு செலவு இப்போ கொடுப்போம் மாசம் மாசம்.
மாசம் மாசம் 30 கொடுப்பீங்களா? இது வந்து உண்மையிலே பெரிய உதவி. நான் நிறைய
மேற்கொண்டு மேற்கொண்டு எதுவும் வேணுமெண்டா நான் அதை சொல்லுவேன், அவைக்கு செய்வேன்.
ஆ ஆ ஆ பிள்ளைக்கு படிப்பு செல்.
படிப்பு செலவு பிள்ளைக்கு எதுவும் வாங்கணுமா மேற்கொண்டு நான் கேட்டால் நான் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் செய்வேன்.
இது வந்து பெரிய உதவி. நான் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கேன். நீங்க தான் பெஸ்ட் டைம் மாதம் மாதம் 30 கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னு சொன்னா இப்ப நீங்க 4 பேரும் பெண்கள்ன்றதால கஷ்டம் தானே. அதனாலதான் அந்த அண்ணன் உங்களோட வீடியோ பார்த்து முன் வந்திருக்கிறீங்க. ஏன்னா என்ன,
அப்ப நாங்கள் அக்கா தங்கச்சியோட புறக்கே இல்லை. அப்ப எங்களை தங்கச்சி மாதிரி நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம்.
ஓ, தங்கச்சி மாதிரி ஏத்து கொண்டிருக்கிறாங்க. சரிதானே? இப்ப அண்ணனுக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. பெரிய ஒரு உதவி இது. யாரும் 30,000 ரூபாய் மாதம் அனுப்புறது பெரிய உதவி தானே.
எனக்கு அண்ணன் ஒன்று தம்பி ஒன்று தான். அப்ப எனக்கு தங்கச்சி அக்கா தங்கச்சினா எனக்கு விருப்பம்.
ம்.
அப்ப அதனால நான் தங்கச்சியா
ம். சொல்லுங்க. அதான் நன்றி சொல்லுங்களேன்.
நன்றி அண்ணா. கேசவ அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நினைச்சு கூட பார்க்கல அண்ணா. இப்படி அண்ணா வந்தது என்ன பார்க்கல, இப்படி நான் இது ஒன்று கிடைக்கும் நினைச்சு கூட பார்க்கல. நன்றி அண்ணா, உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் அண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க எதுனாலும் எனக்கு அண்ணா நம்பர் இருக்கு, நான் நம்பரை வாங்கிக்கலாம், வாங்கிக்கோங்க. இதை அறிவிக்கிறதா எனக்கு அறிவிங்க, நான் அதுக்கு மாதிரி நான் செய்யறேன்.
சரி அண்ணா, இப்ப நாங்க மத்ததெல்லாம் இதுல பேசுறோம். அப்ப நாங்க வைக்கிறோம்னு. நன்றி அண்ணன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, ஓகே okay, நான் அப்புறம் அறிவிக்கிறேன்.
Okay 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 okay.
Okay okay.
சரி, எப்படி ஃபீல் பண்றீங்க? இந்த உதவி கிடைச்சது பெரிய உதவிதான். மேலே வந்து மாதம் மாதம் உங்களுக்கு அவர் சாப்பாடு, அடுத்தது பிள்ளைக்கான படிப்பு செலவா அவர் பார்ப்பாரு. அப்ப நீங்க வேலைக்கு போயிட்டு வேலைக்கு இப்ப போறீங்க, இதுக்கு மேல படிக்க முடியுமா உங்களால? விட்டாச்சு என்ன கண்ணெல்லாம் ஆயிட்டேன்னு திரும்பி போறது, திரும்பி போறது கஷ்டம். இப்ப இப்படி சந்தோஷம் தானே? உங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவி எடுத்து வந்துறீங்க.
ரெண்டு மட்டும் ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஆ?
சந்தோஷம். எங்க எடுத்து தந்ததே பெரிய ஒரு விஷயம் ஐயா அது.
ம். ம்.
நினைச்சு கூட பார்க்கல அண்ணா நான். நீங்க இப்படி செய்வீங்களேன்னு சத்தியமே. கடவுளுக்கு முதலாவது நீங்க தான் அண்ணா. இல்ல வந்திக்காங்க வீட்டையெல்லாம் இப்படி. ஆனா கடைசி நான்
இதுக்கு முதல் உதவி செய்யறேன்னு வந்திருக்காங்களா? யாரும் வரலையா?
இப்படி எல்லாம் வரல
இல்லையா, இல்லையா.
ம்.
சொல்லுவாங்க. அந்த இதால சாமான் தரேன் அது வேண்டு கதை மட்டும் நான் அவங்களோட நம்பிட்டு நிற்க வேண்டியதுதான்.
ம். ம்.
ஆனா கடைசி நான் உங்களை நினைச்சு கூட பார்க்கல நான் நீங்க இப்படி செய்வீங்களேன்னு சத்தியமே.
அதான் நான் சொன்னேன் தானே. சந்தோஷமா என்ன யோசிக்கிறீங்க? ஆ?
சந்தோஷம் தானண்ணா.
சந்தோஷம் தானே? அது அவர் 2-3 கதை வச்சாலும் நச்சுன்னு அதை சொன்னார்.
ம்.
ஏன்னா அந்த படுற மாதிரி சொன்னார்.
ம்.
ஸ்கூலுக்கு கிளாஸுக்கு போக விருப்பம் தான், நானா வசதியிலேருந்து ஒரு நச்சுன்னு சொன்னீங்க. நான் என்ன எதிர்பார்க்கிறேன்?
ஆமா, வறுமைப்பட்டு தானே அரைக்கணும். ஆ ஆ வறுமை காய்ச்சா தான் நம்மளுக்கு கடவுளை மேய்ச்சிக்கொள்ளும்.
ஆர்வம் பட்டுதான். இப்ப என்னன்னு சொன்னாதானே உங்களுக்கு. ஆ? ம்.
ஆ.
ஆனந்த கண்ணீர் வருதா? நம்பிக்கை வச்ச நீங்க தானே. இப்ப நான் வந்த நான் எப்படியும் ஏதோ ஒரு வழியில உதவி கிடைக்கும்னு நினைச்சீங்க. அதே மாதிரி நடந்துச்சு. அந்த கேசவன் அண்ணனுக்கு நன்றி. அவர் ஆ?
அந்த விஷயத்துக்கு ஐயா
ஆ? என்ன விலங்குகள் என்ன
இவ்வளவு ஒரு பெருமை ஐயா. இவ்வளவு வந்தது, இவ்வளவு வந்தது பெருமை.
எவ்வளவு வந்தது பேரு. இது மட்டும் இல்லை தானே, உங்களை மாதம் மாதம் அவர் அனுப்புறேன்னு சொல்லி வைக்கிறாரு.
ஆ ம் ஐயா.
லைவாவே பேசினோம் தானே அவரோட.
ம்.
ஆ? இப்ப நீங்க மாதம் வேலைக்கு போறீங்க, 30 நாளும் வேலைக்கு போறீங்க.
நீங்களே ம்
30 நாளைக்கு வேலைக்கு போனா எவ்வளவு காசு சம்பளம் கிடைக்கும்?
ஓ, நான் வர பொறுத்த வரைக்கும் 16, 17.
ம். இப்ப அது ஒரு நாள் ஒரு மாத உழைப்பு உங்களுக்கு 2 மாதத்துக்குரிய உழைப்பு உங்களுக்கு கிடைக்குது. இப்ப நீங்க 2 மாதம் வேலைக்கு போனாதான் 30,000 ரூபான்றது வரும்.
ம்.
ம்.
ஓ.
ம். சரிதானே? அப்படின்றது எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும் அது. 2 மாதம் நீங்க
அது இப்போ இப்போ வாட்டிக்கணும் ஐயா.
ம்.
அதில் சம்பளத்தை வெட்டுவாங்க.
அதில் அதான். ஓ.
வட்டி நான் குறைவு தான் இவங்க.
ஓ, இப்ப நான் இப்ப உங்களுக்கு அந்த பெரிய ஒரு உதவி ஒன்று எடுத்து வந்திருக்கேன். இப்ப என்ன சொல்ல வேண்டிய கடமை வந்து என்றது. இப்ப நீங்க ஒவ்வொரு மாதம் 30,000 ரூபாய் சொல்லிட்டாங்கன்னு போட்டு நீங்க சோம்பேறியா இருக்க கூடா. நீங்க இப்ப எவ்வளவு முயற்சி செய்யறீங்களோ அதை விட டபுள் மடங்கா இன்னும் நீங்க ஓடிக்கொண்டிருக்கணும்.
ஓ ஓ ஓ.
விளங்குதானே? உங்களை பாராட்டணும். உங்களோட கஷ்டத்தை வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவனோட கஷ்டத்தை வீடியோல சொல்லணுமோ, வீடியோல சொல்லணுமே, எல்லாரும் பார்ப்பாங்களேன்னு போட்டு வெக்கத்துல இருந்து அவங்க போட்டு கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. இப்ப நம்ம கஷ்டத்தை சொல்றதுல எந்த ஒரு வெக்கமும் பட தேவையில்லை தானே. இப்ப நீங்க வெக்கப்படாம நீங்க
நம்ம பட்ட கஷ்டத்தை சொல்றது என்ன பக்கம் பாருங்க.
ஓ ஓ கஷ்டத்தை சொல்றதுக்கு வெக்கம் பட தேவையில்லை.
ஆ
அது நிறைய பேர் அவங்க இப்ப உங்களுக்கு விருப்பம் என்றாலும் பக்கத்து வீட்டாக்கள் என்ன சொல்லுவாங்க, சொந்தக்காராக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு போட்டு நிறைய பேர் அது அந்த முயற்சி செய்யறதில்ல.
ஓ
நிறைய பேருக்கு உதவி தேவைப்படுது.
ஓ
ஆனா என்ன, இப்ப தெரிஞ்சாக்கள் என்ன சொல்லுவாங்களோ, பார்த்து என்ன சொல்லுவாங்களோ, ஒரு புள்ள என்னட்ட சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன்னா, அப்ப அந்த புள்ள சொல்லிட்டு எல்லா வீடியோவும் எடிட் பண்ணி யூடியூப்ல எல்லாம் போட்டாச்சு. அப்ப அந்த புள்ள சொல்லிட்டு கோல் எடுத்து, ஆனா அந்த வீடியோ எடுங்க, எல்லாரும் பாக்குறா, எல்லாரும் பார்ப்பாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. இப்ப நாங்க கஷ்டப்படுறது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும், நீங்க வீடியோ போட்டு எல்லாருக்கும் தெரியுமே என்று அந்த புள்ள அந்த வார்த்தை சொல்லிட்டு. அப்ப நான் இப்ப யோசிச்சேன்னா, கஷ்டப்படுறேன்னு சொல்லி அது அப்படியே இருந்தா நீங்க கஷ்டத்தான் பட போறீங்க. ஒரு முயற்சி செய்யத்தானே வேணும். நம்ம போய் சொல்லி ஒண்ணும் உதவி கேட்கல.
ஓ ஓ.
அது அந்த இது அந்த அந்த இதுல உங்களை பிடிச்சிருந்தது, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு உதவியும் கிடைச்சிருக்கு. சரிதானே? அப்ப நீங்க வந்து என்ன அந்த உதவியை சரியான முறையில பயன்படுத்தணும். இன்னும் இப்ப எப்படி ஓடிட்டு இருந்தீங்களோ அதை விட ஃபாஸ்டா ஓடணும். வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். சரிதானே? நீங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளுக்கு நீங்களும் உதவி செஞ்சா அதை விட ஒரு சந்தோஷம் இருக்காது உங்களுக்கு. அப்ப நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன? அந்த அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, இந்த வீடியோ தொடர்ச்சியா பார்த்துருப்பீங்க. சில விஷயங்கள் சொல்லணும்னு இருந்தேன் நான், அப்ப சொல்லிட்டேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.